அனைவருக்கும் வணக்கம். வரி வடிவில் தமிழ் புதுமை. பெரும்பாலான மக்கள் இப்பொழுது என்னை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி, தமிழ் புதுமை தமிழ் புதுமை என்று சொல்லுகின்றீர்களே, தமிழ் புதுமை என்றால் என்ன? எப்படி அதை தமிழ் புதுமை என்று சொல்லுகின்றீர்கள்? என்ன புதுமையாக கண்டுபிடித்து விட்டீர்கள்? பழைய எழுத்தை தானே சொல்லுகின்றீர்கள். ஆமாம், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் சொல்வது ஆமாம், எழுத்துக்கள் எல்லாம் பழைய எழுத்துக்கள் தான். உயிரெழுத்துக்களை மட்டும், உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. இந்த உயிரெழுத்துக்கள் 12 மட்டும் சிறிதளவுக்கு நான் மாற்றியிருக்கின்றேன். மெய்யெழுத்திலே நான் கை வைக்கவில்லை. இதுதான் உண்மை. மெய்யெழுத்துக்கள் 18, உயிரெழுத்துக்கள் 12. இந்த 12 எழுத்துக்களை மட்டுமே நான் மாற்றியிருக்கின்றேன். வெகு எளிதாக, எளிமையாக, இளம் குழந்தைகள் கூட உடனே கற்றுக்கொள்ள முடியும் அளவிற்கு சுமார் 27 வருடங்கள் என்னுடைய ஆராய்ச்சியின் பின்னர் நான் கண்டுபிடித்து உங்களுக்கு கொடுத்திருப்பதுதான் இந்த தமிழ் புதுமை. இந்த தமிழ் புதுமை, வரி வடிவில் தமிழ் புதுமை என்பதன் நோக்கமே என்னவென்றால், தமிழ் எழுத்துக்கள் மொத்த எழுத்துக்களையும் 247 விதமாக நாம் எழுதி காட்ட வேண்டிய அவசியமில்லை. வெறும் 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து மாற்றி மாற்றி எழுதி 246 ஒலிகளையும் நாம் குறிக்க முடியும், குறிப்பிட முடியும், எழுதி காட்ட முடியும், எழுத முடியும் என்பது மட்டும்தான் என்னுடைய புதிய கண்டுபிடிப்பினுடைய உண்மை. இந்த 246 எழுத்துக்களையும் 21 எழுத்துக்களில் எப்படி முடியும் என்று கேட்கின்றீர்கள். அதற்கான பதிலை நீங்கள் யூடியூப் சேனல் புதுமை தமிழ், புதுமை தமிழ் என்றக்கூடிய இந்த யூடியூப் சேனலிலே நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். இதை நன்கு பாருங்கள். இதுதான் அந்த யூடியூப் சேனல் புதுமை தமிழ்.
புதுமை தமிழ் என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்து முழு உண்மையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். PUTHUMAI புதுமை தமிழ் TAMIL. உங்கள் நான் திரும்ப சொல்கிறேன், புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலிலே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான சந்தேகங்களை என்னிடம் கேளுங்கள். நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் எந்த நேரத்திலும் நான் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவனாகவும் இருக்கின்றேன். ஏனென்றால் இது புதுமையான தமிழ் அல்ல, பழைய தமிழ்தான். பழைய தமிழிலே ஒலிகளை மட்டும்தான் மாற்றியிருக்க, ஒலிகளை மட்டும் மாற்ற முடியுமா என்றால் ஒலிகளை மாற்றவே முடியாது. அதே ஒலிகள்தான். இறைவன் கொடுத்த அந்த ஒலியை நம்மால் மாற்ற முடியாது. ஆ என்றால் ஆதான், ஆ என்றால் ஆதான், ஈ என்றால் ஈதான். அதே மாதிரி கா, ங, ச, ங, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந என்று சொல்லக்கூடிய இந்த 18 எழுத்துக்களும் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ என்று சொல்லக்கூடிய 12 எழுத்துக்களுமாக 30 எழுத்துக்கள் மட்டுமே தமிழ். இந்த 30 எழுத்துக்களையும் நான் ஒரு 18 எழுத்துக்களை விட்டுவிட்டேன். பாக்கி உள்ள 12 எழுத்துக்களை மூன்றே குறிகளை மட்டும் வைத்து எழுதி காட்டியிருக்கின்றேன். மூன்றே குறிகள், ஆ, உ, ஐ என்ற மூன்று குறிகள். இந்த ஆ என்ற குறி ஆ, ஆ, இ, ஈ என்று மாற்றி மாற்றி எழுதலாம். உ என்ற குறியை உ, உ, ஏ, ஏ என்று நாலு குறியை மாற்றி மாற்றி எழுதலாம். ஐ என்ற ஒரு குறியை மாற்றி மாற்றி எழுதி ஐ, ஓ, ஓ, ஔ என்று நான்கு விதமாக மாற்றலாம். மூன்று எழுத்துக்களையும் 3 4 12. இந்த 12ம் ஒரு 18ம் 30 எழுத்துக்கள் மட்டுமே இருந்தால் போதும். எவ்வளவுக்கு எவ்வளவு எழுத்துக்களை குறைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு குறைத்து எழுத்துக்களை எழுத வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தைகள் விரைவில் கற்றுக்கொள்வார்கள். ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒன்றாம் வகுப்பிலேயே முழு தமிழையும் தப்பின்றி தவறின்றி படிக்குமேயானால் அதற்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பசுமரத்தாணி போல் மனதிலே பதிந்துவிடும். இன்றும் நீங்கள் பாருங்கள், நான் உங்களிடம் தவறாக எதுவும் சொல்லவில்லை. இன்று வரை படித்து முடித்தவர்கள், கல்லூரி படிப்பு முடித்தவர்கள், அவர்களால் கூட தமிழை முழுமையாக எழுத முடியாமல் தயங்குகின்றார்கள். இதற்கு எந்த லா போட வேண்டும், எந்த கா போட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த விடமாக நான் சொல்லுகின்றேன், இந்த மூன்று வகையான எழுத்துக்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கோ ஒரு கொம்பு போடணும், பக்கத்தில் கா போடணும், அடுத்தாப்புல ஒரு கால் வாங்கணும். இந்த மூணு எழுத்து. இப்போ இவ்வளவு எழுத்துக்களையும் பாருங்க, எவ்வளவோ மாறி மாறி இருக்கும். லா அப்படிங்கிறதுக்கு போட்டுருங்க, லாங்கிறதுக்கு கால் வாங்கணும், லீங்கிறதுக்கு மேலேருந்து கோடி போடணும், லீங்கிறதுக்கு மேலே சுழி சுழிச்சு விடணும், லூங்கிறதுக்கு எங்கேருந்து இழுத்து கொண்டு இப்படி கொண்டு வரணும், லேங்கிறதுக்கு ஒரு கொம்பு போட்டு லா போடணும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்துக்கள் நீங்கள் நிறைய எழுத்துக்கள் இருக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து சிரமம் ஏற்படும். ஆனால் இந்த எழுத்துக்களில் நிச்சயமாக சிரமமே வரவே வராதுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைகளை நீங்கள் சோதனை பண்ணி பாருங்கள் எப்படி எழுதுன்னு. சின்ன பிள்ளைங்க உடனே ஒரே நாளில் எழுதுங்க. அப்போ ஒரு வருஷத்தில் அந்த பிள்ளைங்க என்ன ஆகும், முழு தமிழையும் தப்பு இல்லாமல் தமிழ் இல்லாமல் தவறு இல்லாமல் படிக்குமா படிக்காதுங்களா? இப்போ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழ் என்று கவி சக்கரவர்த்தி நம்மளாம் இருந்தோம்ல, நம்மளுடைய மூதாதையர்கள் கவி சக்கரவர்த்தியாக இருந்தாங்க இல்லையா? அன்றைக்கி எழுந்து அவங்க இதிகாசங்களை எடுத்து பாருங்கள், அவங்களுடைய புராணங்களை எடுத்து பாருங்கள், எல்லா வகையான இதுகளையும் அதை படிக்க முடியாமல் இன்றைக்கி தடுமாறிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நிச்சயமாக அதையே திரும்பவும் கொண்டு வரும். அந்த மாதிரி கவிகளையே எழுதக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய குழந்தைகள் நிச்சயமாக, குழந்தைகள் என்ன இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு வருஷம் இந்த வருஷம் நம்மளுடைய தமிழ் என்ன செய்ய முடியும், நம்ம குழந்தைகள் எல்லோருமே கற்றுக்கொள்ள முடியும். குழந்தைகளில் 1ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தை, உதாரணமாக சொல்கிறேன், 1ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரு வருடம் முழுவதாக எடுத்துக்கொண்டால், 2ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தை 6 மாதத்தில் முழுமையாக எழுத படிக்க முடியும். இப்பொழுது 3வது படிக்கும் குழந்தை 3 மாதத்தில் நிச்சயமாக கற்றுக்கொண்டு விடும். 4வது படிக்கும் குழந்தை 2 மாதத்திலே கற்றுக்கொண்டு விடும். 5ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தை 1 மாதத்திலே முழுமையாக கற்றுக்கொண்டு விடும். 1 மாதம் போதும் 5ஆம். அப்பொழுது அந்த குழந்தைகளுடைய திறமையை பாருங்கள், அறிவு வளரும், அறிவினுடைய அறிவு செல்வம் பெருகிக்கொண்டே போகும், அதனுடைய எண்ணங்கள் ஊற்றெடுக்கும், என்ன ஊற்று அவர்களுடைய வாழ்க்கையை மேலாக்கி வைக்கும். அறிவிலே சிறந்தவன் தமிழ் என்பதற்கு ஆக்கமாக நிச்சயமாக நடக்கும் என்பதை இப்பொழுது உங்களிடம் கூறுகின்றேன். உங்களிடம் இன்னும் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்தால் உங்களிடம் உள்ள சந்தேகங்களை என்னிடம் கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்ற எந்த நேரமும் உங்களுடைய கேள்விக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கின்றேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.